ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய காஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்யாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்னமார்க பதிகோத பவன் பிரகிருஷ்டஹ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில எட்டாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி அடியாருக்கு அடியாராக இருப்பதே வாழ்வின் லட்சியம் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்தும் நெடுமார்க்கு அடிமை என்ற பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஒன்பதாவது பாசுரத்தை காண உள்ளோம். ஒவ்வொரு பாட்டிலும் நாம ஏன் அடியாருக்கு அடியாரா இருக்கணுங்கிறதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லி வருகிறார் நம்மாழ்வார். இதுல ஒன்பதாம் பாசுரத்திலே நம் பாபங்களை எல்லாம் போக்குபவர் பகவான் என்று தெரிவிக்கிறார். பாபங்கள் எல்லாம் போக்குறாருன்னா உடனே அடியாருக்கு அடியார் ஆயிடலாமான்னா அதுல ஒரு பெரிய சூக்ஷ்மம் இருக்கு. என்னன்னா, இப்போ ஒரு பக்தர் ஒரு மனிதரை காட்டி இவருக்கு நீ அடியவனா ஆகணும்னு சொன்னா நாம உடனே என்ன பண்ணுவோம்னா அவரை பத்தி ரெண்டு விமர்சனம் சொல்லுவோம். இவர் இப்படி பண்ணாரு, அவர் அப்படி பண்ணாரு, இவருக்கு நாம அடியவரா இருக்கலாமா, இவர்கிட்ட இந்த தோஷம் இருக்கே அந்த தோஷம் இருக்கே சொல்லுவோமா இல்லையா? அப்போ அந்த பக்தருக்கு ஒரு சாதாரண மனிதருக்கு நான் ஏன் அடிமையாகணுங்கிற கேள்வி வந்துடும். ஆனா இந்த பாட்டுல ஆழ்வார் என்ன உணர்த்துறாருன்னா, அந்த பக்தன் ஆயிரம் பாபம் பண்ணியிருக்கட்டும், அந்த பாபத்தையும் பாபம் செய்ய வேண்டும்ங்கிற எண்ணத்தையும் பகவானே அவர்களுக்கு போக்கி கொடுத்து அவர்களை தூயவர்களா ஆக்கிடுறான். தன்னுடைய கூட்டம் கூட்டமான பக்தர்கள் கூட்டம் கூட்டமா பாபம் பண்ணியிருந்தாலும் அதையெல்லாம் பகவான் போக்கி விடுகிறான் என்பதாலே அடியார்கள் என்பவர்கள் எப்போதும் தூய்மையானவர்கள். அந்த தூய அடியார்களுக்கு நாம் எப்போதுமே அடியார்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால அவருடைய ஏதோ ஒரு நடவடிக்கையை பார்த்து அதன் மூலம் அவர்கிட்ட தோஷம் சொல்லி இவருக்கு நான் அடிமையா இருக்க மாட்டேன்னு சொல்வதை விட அடியார்களின் பாபங்களை பகவான் போக்குவான். அதனால அந்த அடியார்கள் தூயவர்கள், நாம் அவருக்கு அடிமைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஆழ்வார் உணர்த்துவதுதான் ஒன்பதாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர், திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே நம்மாழ்வார் நம்மையெல்லாம் அழைத்து பாருங்க, அடியார்களை தரிசிக்கக்கூடிய காணக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் கண் படைத்த பயனே அதுதான், அந்த தரிசனமே பெரிய பாக்கியம்னார். உடனே நாம கேட்டோம், அப்ப ரொம்ப சந்தோஷம், நாங்களும் அடியார்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறோம், போதும் தானேன்னோம். ஆழ்வார் சொன்னார், நான் அப்படி சொல்லவே இல்லை, அடியார்களை காண்பது பாக்கியம்னு, ஆனா பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறது லட்சியம்னு சொல்லல. அப்போ கடைக்கோடி தொண்டனாக இருந்து அடியாருக்கு அடியார்னு இல்ல, அடியவருக்கு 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 அடியவர் என்று கடைக்கோடி தொண்டனாக இருந்து அடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் லட்சியம்னார்.
அப்புறம் பார்த்தாலே பாக்கியம்னு சொன்னேன்னா, ஆமாப்பா பாக்குறதே பெரிய பாக்கியம், அடியார்களின் தரிசனம் கிடைக்கிறதுனா அதுவே பெரிய பாக்கியம், சந்தேகம் இல்ல. அதுக்காக கிடைச்சதுன்னா அத்தோட விட்டுடணும்னு அவசியம் இல்லையே. இப்ப என்னன்னா எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்லாம் சொல்ற வழக்கம் இன்னைக்கும் கூட சொல்றா. அந்த காலத்துல இன்னும் நான்லாம் படிக்கும்போது நிறையவே சொல்லுவா, எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சதே பாக்கியம்னா சீட்டு கிடைச்சிடுத்து ஓகேன்னு கொண்டாடிடுவோமா? அத்தோட இருந்தா போராது, அதுக்கப்புறம் படிச்சு பாஸ் பண்ணி வெளியில வரணும் இல்லையா? அடியார்களை சேவிப்பதே பாக்கியம்னு சொன்னது என்னன்னா, சேவிச்சாதானே மேற்கொண்டு கைங்கரியம் பண்ண முடியும். அப்ப சேவிப்பதுங்கிறது பாக்கியம். ஆனா கடைக்கோடி தொண்டனாக இருந்து அவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் லட்சியம். இதை ஆழ்வார் உணர்த்துகிறார். அதுதான் ஒன்பதாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? தமர்கள் கூட்ட வல் வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி, அமர்கொள் ஆழி சங்கு வாள் வில் தண்டு ஆதி பல் படையன், குமரன் கோல ஐங்கணை வேள் தாதை கோதில் அடியார்த்தம், தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய்க்க தமியேற்கே. தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி, அமர்கள் ஆழி சங்கு வாழ் வில்தண்டாதி பல்படையன், குமரன் கோல ஐங்கணை வேள் தாதை கோதில் அடியார்த்தம், தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய்க்க தமியேற்கே. இப்போ ஆழ்வார் நமக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்கிறார். ஒன்பதாவது பாசுரம். பகவானுடைய அடியாருக்கு நாம என்றுமே அடியாரா இருக்கணும். அவளுடைய ஏதோ நடவடிக்கையை பார்த்துட்டு தோஷம்னு சொல்லாதீங்க, அதெல்லாம் அவன் போக்குவான். தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி. அடியார்கள் செய்த மொத்த பாபங்களையும் பகவான் போக்கிடுறான். தமர்கள் என்றால் அடியார்கள்னு அர்த்தம். வினை என்றால் அவர்கள் செய்த பாபம். வல்வினைனா வலிமையான பாபம், அதாவது அவ்வளவு சின்ன சின்ன பரிகாரம் பிராயசித்தம் பண்ணாலாம் போகாதான். அப்படிப்பட்ட வல்வினை, வலிமையான பாபம். தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி. பகவான் எப்படிப்பட்டவன்னா தன் அடியார்களுடைய மொத்த பாபங்களையும் போக்க வல்லவன். அதனால யாரோ ஒரு அடியாரை பார்த்துட்டு இந்த தோஷம் இருக்கா அது இருக்கா இவருக்கு நாம் தொண்டராக இருக்கலாமான்னு சிந்திக்காதீங்கோ. பகவான் என்ன பண்றான்னா தமர்கள், தமர்கள்னா அடியார்கள்னு அர்த்தம். தமர்கள் கூட்ட அப்படின்னா அந்த அடியார்கள் கூட்டத்தினுடைய கூட்டம் கூட்டமா அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய வல்வினையை, வினை அப்படின்னா பாபம்னு அர்த்தம். வல்வினைனா ரொம்ப வலிமையான பாபங்கள், அதாவது போக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமான பாபங்கள், எவ்வளவு பரிகாரம் பிராயச்சித்தம் பண்ணாலும் போகாது. அப்படிப்பட்ட வல்வினையை, வலிமையான பாபங்களா இருந்தாலும் நாசம் செய்யும், அதையெல்லாம் நாசம் செய்து அழிக்க வல்லவன் பகவான். அப்ப தமர்கள் கூட்ட அடியார்கள் கூட்டத்தினுடைய வல்வினையை, வலிமையான பாபங்களை நாசம் செய்யும், நாசம் செய்து அழித்து போக்குபவன் பகவான். இது ஒரு விளக்கம். நம்பிள்ளையே அடுத்து ரெண்டாவது விளக்கம் ஒண்ணு கொடுக்கிறார். அப்படி வேண்டாம், தமர்கள், தமர்கள்னு அடியார்கள், தமர்கள் அந்த பக்தர்களுடைய கூட்ட வல்வினையை, அந்த ஒவ்வொரு பக்தனுமே கூட்ட கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா வல்வினையை, வலிமையான பாபங்கள் பண்ணியிருந்தாலும் நாசம் செய்யும், அதையும் பகவான் நாசம் பண்ணிடுறான். அப்ப பாருங்க, தமர்கள் கூட்ட பக்தர்கள் கூட்டமா இருக்கா, அவர்களுக்கு வல்வினையை வலிமையான பாபம் இருக்கு, நாசம் செய்யும், அதையும் போக்குவார் பகவான். இல்ல தமர்கள் பக்தர்கள் ஒத்தொருமே கூட்ட வல்வினையை கூட்டம் கூட்டமா பாபம் பண்ணியிருந்தாலும் அதையும் பகவான் போக்கிடுவான். அதுக்கு மேல மூணாவது அர்த்தம் சொன்னார் நம்பிள்ளை. ஒருவேளை அந்த பாபம் பண்ணி பகவான் போக்கினாலும் தெரியாம அந்த பக்தர் மீண்டும் தப்பு பண்ணிட்டே இருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அத்தையும் பகவான் போக்கி அவரை திருத்திடுவான். அதனால கூட்டக்கு பக்கத்துல கமா போட்டுக்கோங்க. தமர்கள் கூட்ட, கூட்டனா கூட்டிக் கொண்டே போகன்னு அர்த்தம். தமர்களாகிய பக்தர்கள் கூட்ட இன்னும் கூட்டிகிட்டே போறாளாம். எதை? வல்வினையை, பாபங்களை இன்னும் பண்ணி பண்ணி தமர்கள் கூட்டிகிட்டே போறாளாம். பெருமாள் என்ன சொல்றாராம், நீ கூட்டிகிட்டே போ, நாசம் செய்யும், நான் நாசம் பண்ணிட்டே வரேன் பின்னாடின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் பாபத்தை சேர்த்து கொண்டே போகிறான், அவன் ஒரு பக்கம் பாபத்தை அழித்து கொண்டே வருகிறான். அப்பேற்பட்டவன் பகவான். அப்ப தமர்கள் கூட்ட வல்வினையை, அந்த பாபத்தை பக்தர்கள் கூட்டிக் கொண்டே போனாலும் கூட பின்னாடியே வந்து நாசம் செய்யும், அதையெல்லாம் அழித்து அந்த பக்தர்களை தூய்மையாக்கக்கூடியவன் அவன் யாருன்னா சதுமூர்த்தி. இந்த இடத்துல சதுமூர்த்தி என்பதற்கு நம்பிள்ளை ஈட்டுல சுவையா விளக்கம் கொடுக்கிறார். சான்ஸ்கிரிட்ல சதுர்னா நாலுன்னு அர்த்தம், சதுமூர்த்தினா நான்கு வடிவம் கொண்டவன். திருப்பார்கடல்ல வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்று நான்கு வடிவங்கள் கொண்டவன் பகவான். அதை எதுக்குப்பா சொல்லணும்னா, சதுமூர்த்தி இந்த நாலு வடிவம்னு இல்ல, பக்தர்களுடைய பாபங்களை போக்கி ரட்சிப்பதற்காக பல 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 வடிவங்கள் எடுத்து வருபவன் பகவான். போன பாட்டுல ஒரே பெருமாள் பல முடிகள், பல தோள்கள், பல திருவடிகளோடு இருப்பார்னார். இந்த பாட்டுல சதுமூர்த்தி அது போல இன்னும் பல பல வடிவங்கள் எடுத்து வந்து அடியார்களுக்கு தரிசனம் கொடுத்து அவ பாபங்களை போக்குபவன் பகவான். அப்ப தமர்கள் கூட்ட வல்வினையை பக்தர்கள் கூட்டிண்டே பாபத்தை பண்ணின்னு போனாலும் நாசம் செய்யும் சதுமூர்த்தி. நாலுன்னு இல்ல, இது போல் பல வடிவங்கள் எடுத்துக்கொண்டு, சதுமூர்த்தினா நாலு வடிவங்கள், இது போல பல வடிவங்கள் எடுத்து வந்து அவ பாபத்தை போக்குபவன் பகவான். அப்படி பாபம் போக்குவான்ங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, அதுக்குதானே கையில திவ்யாயுதங்கள் வச்சிருக்கார். அமர்கள் ஆழி சங்கு வாள் வில் தண்டு ஆதி பல்படையன். அமர்னா யுத்தம், போர்னு அர்த்தம். அமர்கள் அப்படின்னா போர் புரியக்கூடிய, போரிலே ஈடுபடவல்ல. ஆழி, ஆழி என்பது சுதர்சன சக்கரம், சங்கு பாஞ்சஜன்யம் என்ற சங்கு, வாள் நந்தகம் என்ற வாள் கத்தி, வில் ஷார்ங்கம் என்ற வில், தண்டம் அதான் கௌமோதகிங்கிற கதை, அதைத்தான் தண்டம்னு தமிழ்ல சொல்லுவா. அப்போ ஆழி என்பது சுதர்சன சக்கரம், சங்குங்கிறது பாஞ்சஜன்ய சங்கு, வாளுங்கிறது நந்தகம்ங்கிற வாள், வில் என்பது ஷார்கவில், தண்டு என்பது கௌமோதகி கதை. ஆதினா இது தொடக்கமாக, ஏதோ நமக்கு தெரிஞ்சது பஞ்சாயுதம்ங்கிறோம், இது போல இன்னும் எத்தனையோ ஆயுதம் வச்சிருக்கான். பல் படையன், படைனா ஆயுதம், படையன்னா ஆயுதங்கள் ஏந்தியவன், பல் படையன்னா இது போல் பல பல ஆயுதங்கள் ஏந்தியவன். இதன் மூலம் என்ன உணர்த்தறான்னா விரோதி நிரசனம், உங்களுடைய விரோதிகளாகிய பாபங்களை நான் போக்கி கொடுக்கிறேன். அதுக்கு என்ன அடையாளம்னா கையில இத்தனை வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு டாக்டர் தான் நோயாளியின் நோயை குணப்படுத்துவேங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா கழுத்துல ஒரு ஸ்டெத்தோஸ்கோப் போட்டிருப்பார், ஒயிட் கோட், ஏன்னா அதை பார்க்கும்போது பேஷண்ட் மனசுல ஒரு சாந்தம், பா அந்த ஒரு வெள்ளை நிறத்தை பார்க்கும்போதே மன அமைதி என்பது பேஷண்ட்டுக்கு ஏற்படும். ஸ்டெத்தாஸ்கோப்பை பார்க்கும்போது இவர் டயக்னோஸ் பண்ணுவார்னு தெரியும். பக்கத்துல பார்த்தா ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் சிரஞ்சு இதெல்லாம் வச்சிருக்கும் போது ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து குணப்படுத்திடுவாருன்னு நம்பிக்கை வருது இல்லையா? அது போல பகவான்கிட்ட போறோம், பாப்பத்தை போக்குவாருங்கிறதுக்கு என்னப்பா அடையாளம்? பெருமாளுக்கு ஸ்டெத்தாஸ்கோப் எது, ஒயிட் கோட் எது அப்படின்னு கேட்டா அமர்கொள் போருக்கு தயாராக இருக்கும் ஆழி சங்கு வாள் வில் தண்டாதி பல்படையன், இது போல பல ஆயுதங்கள் கையில வச்சுட்டு இருக்காரே, அதுதான் பெருமாள் நம் பாபங்களை போக்குவாருங்கிறதுக்கு அடையாளம். இப்படிப்பட்ட பெருமாள் அவனுடைய திருமேனி அழகு எப்படி இருக்குன்னா இளமையோடும் அழகோடும் இருக்காராம். குமரன் கோல ஐங்கணை வேள் தாதை, இந்த பகவானுடைய தன்மையை சொல்றார். குமரன், குமரன்னா இளைஞனாக இருக்கிறான். யுவா குமாரஹா என்று வேதமே பகவானை குறிப்பிட்டது. இளங்குமரன் என்று பேயாழ்வாரும் குறிப்பிட்டார். அப்ப குமரன் எப்போதும் இளைஞனாகவே இருக்கிறான் பகவான். அது மட்டும் இல்ல, அவன் எவ்வளவு அழகுன்னா கோல ஐங்கணை வேள் தாதை. பொதுவா அழகுக்கு மன்மதனைத்தான் உதாரணமாக சொல்வார்கள். ஆனா இவன் யாருன்னா மன்மதனுக்கே தந்தை. கோலனா அழகியன்னு அர்த்தம். கோல அழகு மிக்கவன்னு நாம் கருதக்கூடிய ஐங்கணை வேள். ஐங்கணைனா அஞ்சு அம்பு விடுபவன் அர்த்தம். மன்மதனுக்கு அஞ்சு அம்பு, அவனுடைய கரும்பு வில்லுல அஞ்சு மலர்கணைகளை விடுவான்னு சொல்லுவா. அந்த ஐங்கணை வேள்னா ஐந்து மலர்கணைகளை வீசக்கூடிய மன்மதன் இருக்கானே அவனுக்கே தாதை. தாதைனா தந்தைன்னு அர்த்தம். கோல அழகன்னு சொல்லப்படும் ஐங்கணை வேள் தாதை, அஞ்சு அம்பு கொண்ட மன்மதனுக்கே தந்தைன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க எந்த மன்மதனை அழகுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவனை உருவாக்கினதே பகவான்னா, அப்ப அழகை உருவாக்கியதே அவன்தான், உண்மையான அழகன் பகவான். அப்ப டவுட் வந்துரும், மன்மதனுக்கு அப்பான்னா இவர் கொஞ்சம் வயசானவர் ஒண்ணு இல்ல, அதான் குமரன்னு ஆரம்பிச்சுட்டார். அப்ப குமரன் இவர் ரொம்ப இளைஞனா இருக்கார், மன்மதனே இவரோட கொஞ்சம் வயசானவரா தான் இருக்கார். அந்த மன்மதனுக்கும் அழகு கொடுத்தவன் இவன் தான். அப்ப குமரன் இளைஞனாக இருந்து கொண்டு கோல ஐங்கணை வேள் தாதை மன்மதனுக்கே அழகு தந்தவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட பகவான் இருக்கானே அவனுக்கு நம்ம நேரடியாரா இருக்கக்கூடாது, அடியாருக்கு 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 அடியாராக இருக்க வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட பக்தர்களுக்கு கடைக்கோடி அடியவனா இருக்கணும்னா கோதில் அடியார்த்தம். அந்த பெருமாளுக்கு பலவிதமான பக்தர்கள் இருக்கிறார்களாம். இந்த சயமே அடிமை தலை நின்றார்னு இதே பதிகத்துல ரெண்டாம் பாட்டுல பார்த்தோம். அந்த சயமே அடிமைனா பகவான் விருப்பத்துக்காகவே தொண்டு செய்யக்கூடியவர்கள். அது யாருன்னா பரதாழ்வானை போன்றோர் என்று நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார். பரதனை போன்றோருக்கு சயமே அடிமை தலை நின்றார்னு பேராம். ஆனா இந்த பாட்டுல பாருங்க, கோதில் அடியார்னு இருக்கு. அது யாருன்னா சத்ருகணனுக்கு தான் கோதில் அடியார்னு பேராம். ஏன்னா கோதுன்னா சின்ன குற்றம்னு அர்த்தம். கோதியில் அடியார்னா குற்றமில்லாத அடியார்கள். ஏன்னா லக்ஷ்மணன் பரதனுக்கு கூட நேரா பகவானுக்கு தொண்டர்களாக இருக்கிறார்கள்னு ஒரு குற்றம் இருக்கான். ஆனா சத்ருகணன் இருக்கானே, ராமபக்தனான பரதனுக்கு அடியவனாக இருப்பதாலே அடியாருக்கு அடியார், அவன்கிட்ட ஒரு தோஷம் சொல்ல முடியாது. அதனால சத்ருகணனுக்கு கோதில் அடியார்னு பேரான். சயமே அடிமை தலை நின்றது பரதன், கோதில் அடியாராக இருப்பது சத்ருகணன். லக்ஷ்மணனுக்கு பேர் உண்டானா அது அடுத்து பத்தாம் பாட்டுல லக்ஷ்மணனுக்கு ஒரு பேர் சொல்ல போறார் நம்மாழ்வார். ஆகையினால இந்த பாட்டை பொறுத்தவரை அந்த பகவானுக்கு ஏற்கனவே அடியாருக்கு அடியாராக சத்ருகணனை போல கோதில் அடியார் குற்றமற்ற அடியார்கள் இருக்கிறார்களே, தம் அந்த அடியார்களுக்கு நாம மூணு படிக்கு கீழே அடியாரா இருக்கணுங்கிறார். அதான் பாட்டின் நிறைவான அடி. தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே. நாம யாரா இருக்கணும்னா இப்ப சத்ருகுணனை போன்ற அடியார்கள், அவளே ஏற்கனவே ரெண்டு படி இறங்கித்தான் இருக்கா. பெருமாள், பெருமாளுக்கு கீழே பரதனை போன்ற பக்தர், அவருக்கு கீழே அடியாருக்கு அடியார்னு சத்ருகுணன் கோதில் அடியார். இப்ப நாம இன்னும் மூணு படி இறங்கி போய் அந்த சத்ருகுணன் போன்றோருக்கு தமர்கள் அவர்களுடைய அடியார், தமர்கள் அந்த அடியார்களுடைய அடியார், தமர்களாம் அந்த அடியார்களுடைய அடியார்களுடைய அடியார்களாக நாம் ஆகக்கூடிய சதிரே. சதிர் அப்படின்னா நல்ல வாய்ப்புன்னு அர்த்தம். என்றுமே விட்டு போகாமல் காலம் முழுக்க இப்படிப்பட்ட அடியார்களுக்கு அடியார்களுக்கு அடியார்களாக இருக்கும் பாக்கியம்ங்கிறது வேணும்னார். ஏன் மூணு படி இறங்கினா போதுமா, இன்னும் கடைக்கோடி அடியார்னு சொல்லலாமேன்னா இதை ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள் விளக்குறா. இந்த பாட்டுல யாப்பு தலைக்கு மூணு தமர்களுக்கு தான் இடம் இருக்கு. தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய்க்க தமியேற்கேன்னு ஆழ்வாரை விட்டா அவர் பாட்டுக்கு இன்ஃபினிட்டி தமர்கள் போட்டுட்டே போவார். ஆனா பாட்டுல அதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால மூடோட நிறுத்தினாரே ஒழிய மூணு படிதான் அர்த்தம் இல்ல. அடியாருக்கு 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 அடியாருன்னு எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டே போக்கும். அப்படி தமர்கள் தமர்கள் தமர்களாம் அடியாருக்கு அடியாருக்கு அடியார்னு மூணு படி இறங்கி வந்து அடியாராக ஆகக்கூடிய சதிரே, தமர்களாம் சதிரேனா அப்படி அடியார்களாக ஆகக்கூடிய அந்த நல்வாய்ப்பு என்பது வாய்க்க, அது வாய்க்க வேண்டும், கிடைக்க வேண்டும். அந்த ஒரு பெரிய பிளஸ்ஸிங் பாக்கியம் அது நமக்கு கிட்ட வேண்டும். யாருக்குன்னா தமியேற்கேன்டர். தமியேன் அப்படின்னா தனி ஒருவன் அர்த்தம். தமியேற்கே தனி ஒருவனா நின்னுட்டு இருக்கேனே எனக்கு அது வேணும்னார். இதுதான்ப்பா இடிக்கிறது. முந்தின பாட்டுல என்ன சொன்னார்? நாளும் வாய்க்க நங்கட்கேன்னார். நங்களுக்குன்னா எங்க கூட்டத்துக்குன்னு அர்த்தம். இப்ப திடீர்னு என்ன பட்டார்? தமியேற்கே, நான் தனி ஒருத்தனா இருக்கேன் எனக்கு வேணும்னார். ஏன்பா இப்படி ஆச்சுன்னா, இதுவரை நம்மாழ்வார் என்ன உபதேசம் பண்ணார்னா பெருமாளுக்கு பக்தர்களாகுங்கோன்னார். அதுக்கு நிறைய பேர் வந்தாலும் அடியாருக்கு அடியாராகுங்கோன்னு ஒரு படி கீழே சொன்னார். அதுக்கு கூட ஓரளவு வந்தாலாம். இவர் பாட்டுக்கு படியை கீழே இறக்கி இறக்கி அடியாருக்கு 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 அடியார்னு சொல்லும் போது அந்த அளவு எல்லாருக்கும் பக்குவம் இல்லை. அவாவா நாங்க மேல்படியிலேயே நின்னுக்கிறோம்னு நின்னுட்டாலாம். அதனால தனி ஒருவராக நம்மாழ்வார் மட்டும் கீழ்ப்படியில அடியேன் எல்லா அடியாருக்கும் அடியார்னு கீழே நிக்கிறாராம். அப்ப இவர் லெவலுக்கு வேற யார் இருக்காருன்னா ஒத்துருமே இல்ல. அதனாலதான் தமியேற்கே, தனி ஒருவனான அடியனுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கட்டும்னு ஆழ்வார் பிரார்த்திக்கிறாராம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி கூட இன்னொரு அடியார் இருந்தாலும் நம்மாழ்வார் என்ன பண்ணிடுவாராம், அடியன் அவருக்கும் தாசன்னு கீழே போயிடுவார். இப்படி கீழே போயிட்டே இருந்தா கடைசியா யார் மிஞ்சுவா? நம்மாழ்வார் ஒருத்தர் தான் தனி ஒருவராக இருப்பார். அதனாலதான் தமியேற்கை என்று குறிப்பிடுகிறார். இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவத்துல முக்கியமான கொள்கை. எப்போதுமே நாம அடியாருக்கு அடியார்னு கீழ் நோக்கி போவதுதான் வசதியை ஒழிய முன்னாடி போய் எனக்கு முதல் மரியாதை, நான் யார் தெரியுமா, இப்படி சொல்வதுங்கிறது நம்மாழ்வார் எம்பெருமானார் இவாளுடைய திருவுள்ளமே கிடையாது. கோஷ்டியா அடியார்கள் இருக்காளா, அதுல கடைக்கோடி அடியவனாக அடியன் இருக்க வேண்டும்னு ஆசைப்படுவதுதான் சிறப்பு என்பதை நம்மாழ்வார் சிறப்பாக காட்டிக் கொடுக்கிறார். தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி அமர்கள் ஆழி சங்கு வாழ் வில்தண்டாதி பல்படையன் குமரன் கோல ஐங்கணைவேள் தாதை கோதில் அடியார்த்தம் தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய்க்க தமியேற்கே. தன் பக்தர்களுடைய கூட்டமான எல்லா பாபங்களையும் போக்க வல்லவனாக, பல பல வடிவங்கள் எடுக்க வல்லவனாக, அதற்கு அடையாளமாக தன் கையிலே சங்கு, சக்கரம், வில், வாள், கதை உள்ளிட்ட ஐந்து ஆயுதங்கள் உட்பட இன்னும் பல பல ஆயுதங்கள் ஏந்தியவனாக இருக்கிறானே, எப்போதும் இளைஞனாக மன்மதனுக்கே அழகு தந்த தந்தையாக இருக்கக்கூடிய பகவான், அவனுடைய சத்ருகுணனை போல குற்றமற்ற அடியார்கள், அவர்களுக்கு அடியார்களுக்கு அடியார்களுக்கு அடியார்களாக ஆகக்கூடிய அந்த நல்வாய்ப்பு அது எப்போதும் நமக்கு வாய்க்க வேண்டும், இந்த தனி ஒருவனுக்கு அது கிட்ட வேண்டும்னு பிரார்த்திக்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். பக்தவ்ராதாதிதிஷ்டத் பிரபல துரித ஹிருத்யாப்த சாதுரிய மூர்த்தேஹே யுத்தோத்யத் சங்க சக்ரேஷுகி சகித கதா ஸ்யாத்ய சங்கியாத ஹேதேஹே பஞ்சேஷு சுந்தரஸ்யாபி அதிஹிருதய புவஹ தாத கஸ்யானகானாம் தாசானாம் தாசதாச ஸ்ரயண சதுரதை காக்கினோ ஜாயதாம் மே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The Lord with many forms destroys the loads of sins of his devotees. He carries conch, disc, sword, bow, mace and many more weapons which are ready to fight. He is the youthful father of the handsome Cupid with five arrows. May this lone person be blessed with the boon to be the servant of the servants of the servants of his pure devotees என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்மாழ்வார் சொல்ல போறார். தான் ஒருத்தன் மட்டும் தனியா அடியாருக்கு அடியாராக ஆக வேண்டும்னு தான் பிரார்த்தித்தார். அப்புறம் யோசிச்சார், ஒரு இனிமையான பொருள் இருக்குன்னா அதை நாம மட்டும் அனுபவிக்க கூடாது, மத்தவாளுக்கும் பகிர்ந்தளிக்கணும். அதனால இந்த கடைக்கோடி தொண்டன் ஆகணும்னு நினை, அடியனுக்கு மட்டும் வேண்டும்னு கேட்டுட்டேன், இல்ல என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் இந்த பாக்கியம் வேண்டும்னு பிரார்த்திக்க போகிறார். அதுதான் பத்தாவது பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி. தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி. அமர் கொள்ளாழி சங்கு வாழ்வில் தண்டாதே பல்படைய குமரன் கோல ஐங்கணை வேள் தாதை கோதிலடியார்த்தம் தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய் கதமியேற்கே. தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய் கதமியேற்கே.